தாயுமானவர் ஜோதிடம் இன்றைய ராசி பலன் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை. மேச ராசி சாதனை, ரிஷப ராசி சோர்வு, மிதுன ராசி பரிவு, கடக ராசி வரவு, சிம்ம ராசி வாழ்வு, கன்னி ராசி குழப்பம், துலாம் ராசி களிப்பு, விருச்சிக ராசி பக்தி, தனுசு ராசி கவலை, மகர ராசி லாபம், கும்ப ராசி ஆதாயம், மீன ராசி சினம். இவை அனைத்தும் பொது பலன்களே ஆகும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இது போன்ற ஜோதிட பதிவுகளை தெரிந்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணவும். ஜோதிடம் பார்க்க கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் தாயுமானவர் ஜோதிட பயிற்சியின் சிறப்பு வகுப்புகள் கலந்து பயன்பெறுமாறு மிக மிக குறைந்த கட்டணத்தில் நடத்தப்படுகிறது. ஜோதிடர்கள் பயன்படுத்தி கொள்ளவும். நன்றி.